நம்ம மாசம் மாசம் தலைக்கு ஊத்தாததுனால நம்மளுக்கு வெயிட் வந்து ஏறுது. ஸோ வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ ஏறுது வந்து அதுவே கஷ்டம்தான். நம்ம பத்து கிலோலாம் ஏறணும் அப்படின்னா நம்மளுக்கு தான் அது ரொம்ப ரொம்ப சிரமத்தை கொடுக்குது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய ரெண்டு மூணு விஷயத்த கொஞ்சம் தொடர்ந்து எடுத்துக்கணும், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சீடு சைக்கிள். சீடு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரி விதை, அப்புறம் இந்த சூரியகாந்தி விதை, ஃப்ளாக் சீட் சொல்லுவாங்க, அது பம்கின் சீட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சீடு இருக்கு பார்த்தீங்களா, நம்மளோட நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் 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 வாங்கி வச்சுக்கோங்க. சம அளவு வாங்கி வச்சுக்கோங்க. பேரிச்சப்பழம் ஒரு ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, ரெண்டு அக்ரூட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வந்து சீடு வந்து கம்பல்சரி அந்த அஞ்சு சீட்ஸ் எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து பாதாம் ஒரு ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, ஒரு ரெண்டு பேரிச்சப்பழம், இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்க, நைட்டே தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சிடுங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்ச உடனே அதை நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து, வேணும்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை, ஏன்னா பேரிச்சப்பழத்தில் இருக்கக்கூடிய இனிப்பே போதுமானது. நான் ஜூஸ்லாம் பண்ணி குடிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னா தாராளமாக அதை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு நீங்கள் சாப்பிடலாம். இல்லை காலையில் எந்திரிச்ச உடனே மொதல் வேலை வந்து இந்த சீடோட நட்ஸு வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு அது வந்து நம்மளோட சைக்கிள், நம்மளோட மாதவிடாய் சைக்கிளை வந்து நல்லா ரெகுலேட் பண்ண ஆரம்பிச்சிரும். உடல் பருமன் ஏறாது. நட்ஸ் சாப்பிடும் போது உடல் பருமன் நார்மல் ஆக ஆரம்பிக்கும்.